விக்கிரவாண்டி தொகுதி மக்கள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மக்களுக்கும் நான் சொல்ற செய்தி இது. நான் தேர்தல் நடக்குதுங்க, வரானுங்க, மூட்டை மூட்டையா இருக்கிறானுங்க, கொடுக்குறானுங்க, போறானுங்க. இதுக்கு ஒரு தலைவர், அதுக்கு ஒரு அமைச்சர், அவங்களுக்கு கீழே இருக்கிற நிர்வாகிகள். இல்ல ஏழை விட்டு போறது தானே. பேசாம ஏழை விட்டு இல்லாம யார் அதிகமான மக்களுக்கு காசு கொடுக்குறாங்க, இதான் ஜெயிச்சுட்டு போக போறாரு. ஆனாலும் இந்த தேர்தல் சமூக நீதிக்கான தேர்தல், சாராயத்தை எதிர்க்கின்ற தேர்தல், ஊழலை எதிர்க்கின்ற தேர்தல், உங்கள் பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கின்ற தேர்தல், உங்கள் பேர பிள்ளைகளுக்கு படிப்பு கிடைக்கின்ற தேர்தல் இந்த தேர்தல். ஞாபகம் வச்சுக்கோங்க, இது முக்கியமான தேர்தல். திமுக பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு தேர்தல், 10 1 11 அவ்வளவுதான். ஆனால் நம்முடைய கூட்டணியை பொறுத்தவரை இது சமூக நீதிக்கான தேர்தல், நியாயத்திற்கான தேர்தல். இந்த தொகுதி ஏதாவது ஒரு தொழிற்சாலை, ஏதாவது ஒரு வளர்ச்சி. இதுக்கு முன்பு நடந்த இதே தேர்தலையும் இதேதான் திமுக வாக்குறுதி கொடுத்தாங்க. ஸ்டாலின் அவர்களும் வந்து இதே தேர்தலில் வாக்குறுதி கொடுத்தாரு. வாக்குறுதி ஏதாவது நிறைவேற்றினாங்களா? இல்ல. கல்வி கடன் ரத்து செய்யற, நகை கடன் ரத்து, விவசாய கடன் ரத்து, மாசம் மாசம் மின்சார கணக்கு எடுப்பேன், எடுத்தாங்களா? அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதியம் கொடுப்பேன், கொடுத்தாங்களா? தொழிற்சாலைகளில் தமிழர்களுக்கு 80 விழுக்காடு வேலை வாய்ப்பை கொடுப்போம், கொடுத்தாங்களா? நீட்டு தேர்வு ஒரு வாரத்துல ரத்து பண்ணுவோம். வந்திருக்கிறார் உதயநிதி, அவர்கிட்ட போய் கேளுங்க, ஒரு வாரமா 3 வருஷம் ஆச்சு, எங்க யான்னு கேளுங்க. இப்படியெல்லாம் பொய்யான வாக்குறுதி கொடுத்து பொய் பொய் பொய், திமுக பொய், திமுக பொய், திமுக ரத்தத்துல ஊறி இருக்கு அந்த பொய், அவங்க டிஎன்ஏ உள்ள இருக்கு பொய். பொய் வாக்குறுதி கொடுத்து கொடுத்து உங்களை எல்லாம் ஏமாத்தி, மக்கள் எல்லாம் ஏமாத்தி தொடர்ந்து இதெல்லாம் சிந்தியுங்கள், சிந்தியுங்கள். தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு எங்க பார்த்தாலும் கொலை நடக்குது, கொலை நடக்குது. நீ கஞ்சா வித்தா கொலை நடக்கும், சாராயத்தை வித்து கள்ளச்சாராயம் வித்தா வேற என்ன நடக்கும்? இந்த ஒரு மாசத்துல 100 பேர் கொலை பண்ணிருக்கிறாங்க. காங்கிரஸ் கட்சி தலைவர் கொலை, அதிமுக கட்சி தலைவர் கொலை. நேற்று பார்த்தா பிஎஸ்பி மாநில தலைவர், தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் வீட்டிலே கொடூரமான முறையில கொலை பண்றாங்க. இதெல்லாம் விட்டுட்டு எல்லாம் இங்க சுத்திட்டு இருக்கிறாங்க. எங்க காசு கொடுத்துட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல 34 அமைச்சர்கள், 33 அமைச்சர்கள் இங்க சுத்திட்டு இருக்கிறாங்க. பயம் வந்துருச்சு அவங்களுக்கு. ஏன் உனக்குதான் மக்கள் ஓட்டு போட்டு விடுவாங்க, நீ நியாயமா ஓட்டு கேட்க வேண்டியதானே, எதுக்கு உங்களுக்கு பயம்? 33 பேர் இங்க சுத்திட்டு இருக்கிறாங்க, 100 எம்எல்ஏ சுத்திட்டு இருக்கிறாங்க, 30 எம்பி சுத்திட்டு இருக்கிறாங்க.
என்ன பயம் வந்துருச்சு அவளுக்கு. இவங்க ஏதோ ஒண்ணு திருமங்கலம் ஃபார்முலா நினைச்சிட்டு இருக்கிறாங்க, ஈரோடு நினைச்சிட்டு இருக்காங்க. இது விக்கிரவாண்டி, விக்கிரவாண்டி, இது என் மண்ணு, என் மக்கள். இது நல்லா காமிக்க போறாங்க உனக்கு. பார்த்துட்டே இருங்க, பார்த்துட்டே இருங்க. ஆணவத்துல இருக்கிறாங்க, ஆணவத்துல இருக்கிறாங்க. ஏதோ கணக்கு போடுறாங்க. ஓ, இந்த ஓட்டுலாம் காசு கொடுத்தா இந்த ஓட்டு வந்துரும், அந்த ஓட்டு கணக்கு இது வந்துரும், இந்த ஓட்டு கணக்கு இப்படி எல்லாம் வந்துரும். கணக்கா போடுற காமிக்க போறாங்க. பார்த்துட்டே இரு, பார்த்துட்டே இரு. வருகின்ற 10ஆம் தேதி அன்னைக்கு நீங்கள் எல்லோரும் சேர்ந்து புதன்கிழமை நாளை மறுநாள் நாளன்னைக்கு காலையிலே போங்க. அங்க பூத்துல பார்த்து, வாக்குச்சாவடியில பார்த்து சி அன்புமணி மூணாவது இடத்துல இருக்கிறார். மூணாவது இடத்துல சி அன்புமணி, மாம்பழம் சின்னம் பார்த்து குத்துங்க. அப்படி மாம்பழத்துல ஓட்டு போட்டாதான் உங்களுக்கு எதிர்காலமே இருக்கு. இல்ல எதிர்காலம் கிடையாது. திமுக ஸ்டாலின் உங்களுக்கு எதிர்காலத்தை கொடுக்க போறது கிடையாது. என்னைக்கு ஓட்டுக்கு காசை கொடுத்து உங்களை வாங்குறாங்களோ உங்களை பத்தி சிந்திக்கிறது கிடையாது. தொலைநோக்கு திட்டம், தொலைநோக்கு பார்வை, விவசாய திட்டம், கல்வி திட்டம், வேலை வாய்ப்பு திட்டம், சுகாதார திட்டம், சுற்றுச்சூழல் திட்டம், இதற்கு எல்லா திட்டங்கள் அவங்க கிட்ட இல்ல. இருந்தா நல்ல நிர்வாகத்தை கொடுத்து உங்களை முன்னேற்றுவதுதான், உங்களுக்கு சுயமரியாதை வாழ வைக்கிறது தான் திட்டம் கொடுக்கிறது. ஆனா அவங்களுக்கும் சுயமரியாதைக்கு சம்பந்தம் கிடையாது. கொள்ளடிக்கிறவங்களுக்கு சுயமரியாதை இருக்கா என்ன? இல்ல, சம்பந்தமே கிடையாது. அந்த கொள்ளடிச்ச பணத்தை தான் தூக்கி தூக்கி போட்டு இருக்கான், தூக்கி தூக்கி போட்டுட்டு இருக்கான். நான் ஒரு கூட்டத்துக்கு போடணும்னா பட்டியல போட்டு அடைச்சு வச்சுக்கிறான். எதுக்கு போக கூடாதுன்னு. நான் ஒரு ஊருக்கு போறேன்னா அந்த ஊர்ல நான் போறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து இந்த 500 ரூபாய் 1000 ரூபாய் இந்த இடத்துக்கு வா. என்ன கலாச்சாரம் இதெல்லாம்? இது ஒரு கலாச்சாரமா? வெக்க கேடியா எல்லாம் வெக்கப்படணும். இதெல்லாம் பட்டியல் அடிச்சு வைக்கிறது யாரு? ஆடு மாடுவா பட்டியல் அடிச்சு வச்சிருப்பான். ஆனா இங்க மனுஷனை, குறிப்பா பெண்களை போய் பட்டியல் அடிச்சு வைக்கிற மானங்கட்டவனுக்கு உங்களாம் எதுக்கு ஜனநாயகம், எதுக்கு தேர்தல்? உங்களுக்கு இதெல்லாம் தேர்தல் இல்லையா? பட்டியல் நாளைக்கு பாருங்கம்மா, பட்டியல் அடிச்சு வச்சிருக்கிறான்னா திமுக மோசமானவன். அவனை நம்பி பெண்கள்லாம் நீங்க போயிட போறீங்க. முடிஞ்சு போச்சு தேர்தல், அது வேற. இந்த தொகுதியில அடுத்த தொகுதியில பண்ணுவானுங்க, மோசமானவங்க அவங்க. நாலே முக்கால். அதனால இதெல்லாம் சிந்தியுங்கள். ஏன் நாளைக்கு என்ன பண்ணுவான், உங்க பெண் பிள்ளைகள்லாம் அடைச்சு வச்சுக்கிட்டு நீ திமுக ஓட்டு போட்டாதான் இவளை வெளியில விடுவேன் நாளைக்கு சொன்னாலும் சொல்லுவான். சொல்லுவானே? ஏன்னா இவங்க திமுக எப்படி என்ன பண்ணுவான்? ஏன்னா புதுசு புதுசா ஒவ்வொரு தேர்தலையும் புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறான். இந்த பட்டியல அடிச்சு வச்சுக்கிறது அந்த கலாச்சாரத்தை யார் தெரியுமா கண்டுபிடிச்சா? கம்பி எண்ணிட்டு இருக்காரு ஒருத்தர்.
என்ன பாலாஜி? செந்தில் பாலாஜி தம்பி, அவர் தான் இந்த கலாச்சாரத்தை உருவாக்குறார். நான் பார்க்க போறேன், என்ன போறான், இதுக்கு அப்புறம் என்ன போறான், நிறைய என்ன போறாங்க. அதனால இதையெல்லாம் சிந்தியுங்கள். சிந்தித்து விக்கிரவாண்டி தொகுதியில் உள்ள அத்துணை மக்களும் எந்த கட்சியினா இருந்துக்கு, என்ன ஜாதி, எந்த மனம், ஏதாவது இருந்துக்கு, உங்களுக்கு முன்னேற்றம் வர வேண்டும், உங்களுக்கு சுயமரியாதையாக வாழ வேண்டும், உங்களுக்கு நல்ல திட்டங்கள் வர வேண்டும் அப்படின்னா இந்த சாராய கடையை மூடணும், கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும், கஞ்சாவை ஒழிக்கணும், வேலையை உருவாக்கணும், கல்வியை கொடுக்கணும்னா நீங்கள் எல்லோரும் மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து நம்முடைய வெற்றி வேட்பாளர் சி அன்புமணி அவர்களை நீங்கள் வெற்றி பெற செய்யுமாறு பணிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கின்றேன். நம்முடைய சி அண்ணாமலை, என்னுடைய பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களும், நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் திரு OPS அவர்களும், நம்முடைய TTV Dinakaran அவர்கள், திரு GK Vasan அவர்கள், திரு பாரிவேந்தர் அவர்கள், திரு AC Shanmugam அவர்கள், திரு தேவநாதன் அவர்கள், திரு ஜான் பாண்டியன் அவர்கள் உள்ளிட்ட, ஆமா, நம்மளுடைய AG Sampath அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். அவர் பத்தி பேசணும்னா எனக்கு ஒரு மணி நேரம் ஆகும். அவங்க அப்பா பத்தி பேசினா ஒரு மணி நேரம் ஆகும். இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர், அவர் தெரியும், அவளை பத்தி தெரியும். எல்லாமே ஒரே கூட்டணியில் இருக்கிறோம். நம்ம இந்த தேர்தலில் மாம்பழம் வெற்றி பெற்றாக வேண்டும். 10ஆம் தேதி காலையில நம்முடைய வெற்றி சின்னம் மாங்கனி சின்னம் மாம்பழம் சின்னத்திற்கு நீ எல்லோரும் வாக்களித்து நம்முடைய வெற்றி வேட்பாளர் அன்புமணி அவர்களை வெற்றி பெற செய்யுமாறு பணிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொண்டு நன்றியோடு விடைபெறுகின்றேன். வணக்கம். வா, வா, வா.